தக்கலை அருகே பள்ளியிலிருந்து விருது வாங்கச் செல்வதாக கூறி மாணவியை அழைத்துச் சென்ற வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய மாணவி ஒருவர் அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். படிப்பதற்காக தாயின் செல்போனை பயன்படுத்தி வந்த சிறுமி இன்ஸ்டாகிராம் செயலியை பதிவிறக்கம் செய்து சக மாணவிகளுடன் சாட் செய்து வந்திருக்கிறார். அப்போது அஞ்சுகிராம் பகுதியைச் சேர்ந்த சிவபிரசாத் என்ற வாலிபருடன் மாணவிக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மாணவியை காதலிப்பதாக கூறி இருவரும் பல்வேறு இடங்களுக்கு சுற்றியுள்ளனர். தொடர்ந்து மாணவியுடன் சுற்றுலா செல்ல திட்டமிட்ட சிவபிரசாத் மாணவியின் பெற்றோரிடம் பள்ளியிலிருந்து ஆசிரியர் பேசுவதாக கூறி விருது வாங்குவதற்காக மாணவியை சிவகங்கைக்கு அனுப்பி வைக்குமாறு கூறியிருக்கிறார். இதனை நம்பிய பெற்றோர் மாணவியை சிவகங்கைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் 2 நாட்கள் கழித்து சிவபிரசாத் பெற்றோருக்கு போன் செய்து அடுத்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் பெங்களூர் செல்கிறோம் எனக் கூறிவிட்டு இணைப்பை துண்டித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பள்ளி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டபோது அவர்கள் அப்படி ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சியே கிடையாது எனக் கூறினர். இதனைத் தொடர்ந்து மாணவியின் பெற்றோர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கேரளாவில் பதுங்கியிருந்த இருவரையும் போலீசார் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் போக்சோ சட்டத்தின் கீழ் சிவபிரசாத்தை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர்.